வணக்கங்க. இது என்ன வீடியோனா, ஒரு நாட்டுப்புற பாட்டு. அதாவது ஆடி மாதம் இல்லையா, விவசாயம்னா என்னங்க, பயிர் தான். நம்ம வந்து பயிர், அதாவது இப்படி நடந்து இந்த பாட்டில் வர்றது மாதிரி நடந்துச்சுன்னா விவசாயிங்க மனசும் பயிரும் எப்படி குளிரும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச சில வரிகளை போட்டு நானாக சொந்தமாக எழுதி பாடியிருக்கேன். பிடிச்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ தெரிஞ்சளவுக்கு பாடியிருக்கேன், அவ்வளோதான். கேட்போமா? ஆடி பெருக்கு வந்துருச்சு, வயல்களிலே தண்ணி பாஞ்சிருச்சு, கூடையிலே எருவெடுத்து வயல்களிலே தூவிடுவோம், நல்ல வித தேர்ந்தெடுத்து பக்குவமாக பாவி வைப்போம், பக்குவமாக பாவி வைப்போம். மானமும் மாறி பொழிஞ்சிச்சுன்னா, மும்மாறி பொழிஞ்சிச்சுன்னா வயல்களில தண்ணி நிற்குமுங்க, வயல்களிலையும் தண்ணி நிற்குமுங்க. நாம ஏறுழுது சேரடிச்சு, ஏறுழுது சேரடிச்சு பக்குவமாக பயிரை நட்டு வைப்போம், பக்குவமாக பயிரை நட்டு வைப்போம். தேவையான மழை பொழிஞ்ச, தேவையான மழை பொழிஞ்ச பயிறு செழிச்சும் வளர்ந்து நிற்கிமுங்க, பயிறு செழிச்சு வளர்ந்து நிற்கிமுங்க. பயிறு செழிச்சு வளர்ந்து புட்டா, பயிறு செழிச்சு வளர்ந்து புட்டா நெல் முத்து முத்தாக கொத்து கொத்தாக விளையுமுங்க. நெல் முத்து முத்தாக கொத்து கொத்தாக விளையுங்க. அப்படி விளைஞ்சு புட்டா, அப்படி விளைஞ்சு புட்டா இந்த விவசாயி மனசோட இந்த வயிறும் குளிருமுங்க, இந்த வயிறும் குளிருமுங்க. ஆடி பெருக்கு வந்துருச்சி, வயல்களிலே தண்ணி பாஞ்சிருச்சு, கூடையிலே எருவெடுத்து வயல்களிலே தூவிடுவோம். அவ்வளோதாங்க. பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.